அன்பு நண்பர்களே வணக்கம். முளைக்கீரை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பாஸ்மதி அரிசி ஒரு அளவு, முளைக்கீரை ஆய்ந்து வைத்தது, வெங்காயம், தக்காளி, தனியா அஞ்சு ஸ்பூன், ஒரு ஆறு மிளகாய், காஞ்ச மிளகாய், தாளிக்கிறதுக்கு நெய், மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான உப்பு, தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், தேங்காய் துருவல். மிளகாய் தனியா வறுத்து எடுத்துட்டு அதே வாணலில் தேங்காய் துருவலை போட்டு லேசாக வறுக்கணும். முளைக்கீரை, உப்பு, மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் தண்ணி விட்டு வேக வைக்கணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு அதில் அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை போட்டு ஐந்து நிமிஷம் வேக வைக்கணும். வச்சு விழுது அதில் போட்டு கலந்த உடனே வேக வச்சு வடிகட்டி வச்சு பாஸ்மதி அரிசியை அதில் போட்டு கலந்துடணும். அவ்வளோதான்.